ஹலோ மக்களே, annamalai வி எஸ் ஜெயக்குமார். நான் லுங்கிதான் கட்டுறவன், உன்னை போல் நைட்டி போடல. annamalai விலாசி ஜெயக்குமார். சென்னை எழும்பூரில் உள்ள சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோனின் சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அதிமுக முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள் இந்திய திருநாடு விடுதலை பெற கோரி வெள்ளையர்களுக்கு எதிர்குரல் கொடுத்தவர். வெள்ளையர்களுக்கு வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வெள்ளையனுக்கு அடிபணியாம வாழ்ந்த வீரன். வெள்ளை வெள்ளைக்கார ஏகாதிபத்திய ஆதிக்க சக்திகள் அவரை சிறைபிடித்து துன்புறுத்தியது. ஆனால் அவர் யாரையும் காட்டிக் கொடுக்க மறுத்துவிட்டார். அரசியலில் உண்ட வீட்டுக்கே துரோகம் செய்து கொழுத்த நண்டுகள் போல் இருப்பவர்கள் ஒரு பக்கம் இருக்கும் நிலையில் உயிரே போனாலும் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவர் அழகுமுத்துக்கோன் அவர்கள். வீரனாக பிறந்து வீரனாக வாழ்ந்து மறைந்தவர் அழகுமுத்துக்கோன் அவர்கள். அழகுமுத்துக்கோன் அவர்களின் சிறப்பினை அறிந்துதான் அம்மா அவர்கள் இந்த சிலையை நிறுவி அரசு விழாவாக கொண்டாட செய்தார்கள் என கூறினார். கேள்வி பரிந்து சென்ற மீண்டும் அதிமுகவில் சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் இபிஎஸ்ஸிடம் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இது குறித்து தமிழக பொதுச் செயலாளர் அவர்கள் தெளிவான கருத்து சொல்லிவிட்டார். கட்சியை பொறுத்தவரை எழுச்சியோடு சிறப்பாக வழிநடத்தப்படுகின்றன. இது சில பேருக்கு புரியவில்லை. ஒன்றிணைந்தால்தான் வலு என்ற வகையில் ஒரு மாய கருத்து விதைக்கப்படுகின்றன. திட்டமிட்டு திரைக்கதை வசனம் எழுதப்பட்டு ஒரு மாயை உருவாக்கப்படுகின்றன. அது எள் அளவுக்கும் உண்மை இல்லை. டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலாவை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிமுகவின் ரத்தத்தை குடித்த அட்டைகள். கேள்வி: அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து இபிஎஸ் விலக வேண்டும் என ஓபிஎஸ் கூறியுள்ளாரே, ஓபிஎஸ் அம்மாவால் அரசியலுக்கு அறிமுகம் செய்யப்பட்டவரா? இல்லை, அண்ணன் இபிஎஸ் நான் ஆகிய ஆகியோரெல்லாம் அம்மாவால் அறிமுகம் செய்யப்பட்டவர்கள். ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அறிமுகம் செய்யப்பட்டவர்கள். டிடிவி தினகரன் இல்லை என்றால் ஓபிஎஸ் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் போட்டி போட்டி சட்டமன்ற தொகுதியில் அம்மாவுக்கு எதிராக போட்டியிட்டு வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு ஆதரவாக ஏஜென்டாக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். கட்சியால் தான் நாம் வளர்ந்தோம். ஆனால் கட்சி அலுவலகத்தை கொள்ளையடித்து உடைத்து ஆதாரம் தேட முயன்றவர் ஓ பன்னீர்செல்வம். அவருக்கு கட்சி மீது விசுவாசம் கிடையாது. பொதுமக்களால் புறக்கணிக்கப்பட்டவர். கேள்வி: அதிமுகவை தொண்ணூறு பெர்சன்டேஜ் இணைத்து விட்டதாக சசிகலா கூறியுள்ளாரே, அவர்கள் கட்சியிலேயே இல்லை. கட்சியில் இல்லாத ஒருவர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? இந்த மூன்று பேரை தவிர யாரும் கட்சியில் இருந்து விலகி செல்லவில்லை. இவர்களை கட்சியிலிருந்து விலக்க வேண்டும் என்பது பொதுக்குழு எடுத்த முடிவு. கேள்வி: அனைத்து அணிகளையும் ஒன்று இணைக்க வேண்டும் என அதிமுகவுக்கு பாஜகவின் பியூஷ் கோயல் அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுகின்றது. பியூஷ் கோயல் யார் எங்கள் கட்சியை தலையிடுவதற்கு? அவருக்கும் எங்கள் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? அவர்களுடன் இருந்த எங்கள் கட்சிக்கு கூட்டணி முடிந்து விட்டது. எங்கள் கட்சியை கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்து போன்ற கருத்துக்கள் திட்டமிட்டு பரப்பப்படுகின்றன.
கேள்வி: தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். செல்வ பெருந்தகை அப்போதுதான் விழித்திருக்கிறார். அவர் சொல்வது உண்மைதான். ஒரு மாதத்தில் நூற்றுக்கணக்கான கொள்ளைகள் நடக்கின்றன. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்படும் போது உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என கோருகிறோம். ஏன் பிசிஐ சிபிஐ விசாரணைக்கு அரசு உத்தரவிடவில்லை? annamalai மீது விமர்சனம். பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் என்னை லுங்கி கட்டி கொண்டு பேட்டி கொடுப்பதாக கூறியுள்ளார். லுங்கி என்பது அவமதிக்கக்கூடிய ஆடையா? லுங்கியை இஸ்லாமியர்களுக்கு மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளிலும் சுட்டுகின்றனர் காட்டுகின்றனர். தமிழ்நாட்டில் வீடு வீடுகளிலும் லுங்கி கட்டுவது மிகவும் இயல்பு. ஆனால் இது annamalai அவமரியாதை செய்கிறார். annamalai என்ற வேதாளம் எங்களை விட்டுவிட்டு செல்வ பெருந்தகை மீது ஏறிவிட்டது. பச்சையாக சொல்ல வேண்டும் என்றால் அவரை போல் நான் நைட்டி போட்டுக்கொண்டு சுற்றுவது கிடையாது என்று கூறியுள்ளார். Thank you.